மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒற்றை இலக்கத்தில் சரிந்த அரசு பள்ளி மாணவர் சேர்க்கை. முன்னாள் கல்வி அமைச்சர் பயின்ற நகராட்சி அரசு பள்ளியில் 2 மாணவர்கள் மட்டுமே புதிதாக சேர்ந்ததால் பள்ளி கல்வித்துறை அதிர்ச்சி. பள்ளிகளின் தரம் உயராத காரணத்தினாலும் ஆசிரியர் கைகள் கட்டப்பட்டதாலும் கடன் பெற்றாவது தனியார் பள்ளிகளை நாடும் பொதுமக்கள். விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரி இட ஒதுக்கீடு 7.5% அளிக்கப்படுகிறது. புத்தகப்பை, காலணிகள், சைக்கிள், மடிக்கணினி, விலையில்லா பேருந்து பயண அட்டை, கல்லூரியில் பயிலும் போதே மாதம் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை என மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்களால் துவங்கப்பட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் காரணமாக அரசு பள்ளிகளின் தரம் உயர்ந்தது. தற்போதைய அரசு மதிய உணவுடன் காலை உணவையும் சேர்த்து வழங்கி வரும் நிலையில் அரசு பள்ளிகளின் மாணவ மாணவிகள் சேர்க்கை விகிதம் ஆண்டுக்கு ஆண்டு சரிந்து வருகிறது. உதாரணமாக மயிலாடுதுறை நகராட்சிக்கு செயல்படும் தியாகி நாராயணசுவாமி மேல்நிலைப் பள்ளி முன்னாள் கல்வி அமைச்சர் அன்பழகன், பொன்னியின் செல்வன் எழுதிய கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி, பிரபல எழுத்தாளர் ச. கந்தசாமி, டாக்டர் MS Udayamoorthy, முன்னாள் தலைமை செயலாளர் சொக்கலிங்கம், திரைப்பட இயக்குநர் டி. ராஜேந்தர் உள்ளிட்டோர் பயின்ற 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பள்ளியாகும். இந்த பள்ளியில் 1500 மாணவர்கள் பயின்று வந்த நிலையில் தற்போது 300 மாணவர்களே கல்வி பயின்று வருகின்றனர். குறிப்பாக இந்த ஆண்டு 6ஆம் வகுப்பில் புதிதாக 2 மாணவர்கள் மட்டுமே சேர்ந்துள்ளனர். இதேபோல் மற்றொரு நகராட்சி மேல்நிலைப் பள்ளியான கிட்டப்ப நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 10 மாணவர்கள் மட்டுமே 6ஆம் வகுப்பில் புதிதாக சேர்ந்துள்ளனர். பள்ளியின் சேர்க்கை விகிதத்தை அதிகரிக்க விழிப்புணர்வு பேரணிகள், துண்டு பிரச்சாரங்கள் வழங்குதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. பெற்றோரிடம் பெருகி வரும் ஆங்கில கல்வி மோகம் ஒருபுறமும், ஆசிரியர்கள் தங்கள் பணியை சிறப்பாக செய்வதில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தாலும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் ஒழுக்கம் முக்கிய காரணியாக உள்ளது. ஆசிரியர்கள் மாணவர்கள் தண்டிக்க கூடாது என்ற தமிழக அரசின் சட்டம் காரணமாக கண்டிப்பு என்பது இல்லாமல் துள்ளி திரியும் டீனேஜ் பருவத்தில் தாங்கள் செய்வது எது என்பது கூட தெரியாமல் மாணவர்கள் வகுப்பறையை கட்டடிப்பதும் பாடங்களை ஒழுங்காக படிப்பதும் கிடையாது போன்ற நடவடிக்கைகளை பெற்றோரை பாதித்துள்ளது. அது மட்டுமின்றி பெரும்பாலான அரசு பள்ளி கட்டிடங்கள் முறையாக பராமரிக்காத காரணத்தினாலும் கழிவறை, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்யாத காரணத்தாலும் கடன் வாங்கியாவது தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளியில் பெற்றோர்கள் படிக்க வைப்பதாக ஆசிரியர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் பள்ளிகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை, ஆசிரியர்களுக்கு கல்வி பணி இல்லாமல் பல்வேறு நலத்திட்டங்களை குறித்து கணக்கெடுக்கும் பணி உள்ளிட்ட பல பணிகள் வழங்கப்படுவதால் அவர்களுடைய வேலை பளுவால் கல்வியின் தரம் குறைவதால் மாணவர் சேர்க்கை விகிதம் ஆண்டுக்கு ஆண்டு சரிந்து வருகிறது. இதுகுறித்து தமிழக அரசு ஒரு ஆய்வு கமிட்டி அமைத்து மாணவர்கள் சேர்க்கை விகிதத்தை அரசு பள்ளியில் உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை கொடுத்துள்ளனர். மேலும் அரசு பள்ளியில் பயிலும் ஆசிரியர்கள், அரசாங்க ஊழியர்கள் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில்தான் சேர்க்க வேண்டும் என்ற சட்டத்தையும் இயன்றாவது காலத்தின் கட்டாயம் என்று பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்தவரை அரசு பள்ளிகளிலும் நகராட்சி பள்ளிகளிலும் ஆறாம் வகுப்பிலே மாணவர்கள் இதுவரை சேரவில்லை. ஒற்றை இலக்கத்திலே தான் சேர்ந்திருக்கிறார்கள். ஏன் அரசு பள்ளியில் மாணவர்கள் சேரவில்லை என பெற்றோர்களிடம் பேசும்போது அவர்கள் சொல்கிறார்கள், அரசு பள்ளிகளிலே ஆசிரியர்கள் கண்டிப்பு கிடையாது, ஆசிரியர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன, எங்கள் பிள்ளைகள் அரசு பள்ளியில் சேர்த்தால் அவர்கள் கண்டிப்பு இல்லாமல் வீணாகி போய்விடுவார்கள் என்ற பயத்தினாலேயே நாங்கள் தனியார் பள்ளியை நோக்கி ஓட வேண்டியிருக்கிறது என்று பெற்றோர்கள் கூறுகிறார்கள். தனியார் பள்ளிகளிலே 25,000 ரூபாய் கொடுத்து தங்கள் பிள்ளைகளை சேர்க்கிறார்கள். எவ்வளவு வறுமை நிலையில் இருந்தபோதும் 25,000 ரூபாய் கடன் வாங்கி கொண்டு போய் அரசு தனியார் பள்ளிகளில் சேர்க்கிறார்கள். ஆனால் அரசு பள்ளிகளிலே இன்றைக்கு விலையில்லாமல் புத்தகங்கள் கொடுக்கப்படுகிறது, விலையில்லாத காலணிகள் கொடுக்கப்படுகிறது, விலையில்லாத நோட்டு கொடுக்கப்படுகின்றன. இருப்பினும் தனியார் பள்ளியை நோக்கி அவர்கள் ஓடுகிறார்கள். காரணம் கேட்டால் அரசு பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லை அப்படின்னு கூறுறாங்க. உள்கட்டமைப்பு வசதிகள் என்பது பெஞ்சு உட்பட, குடிநீர் உட்பட, கழிப்பறை உட்பட எந்த வசதியும் எங்கள் பிள்ளைகளுக்கு அங்கு இல்லை என்று பெற்றோர்கள் குறை கூறுகிறார்கள். எனவே அரசு இலவசங்கள் வழங்குவதுடன் பள்ளியினுடைய உள்கட்டமைப்பை பெருக்குவதற்கும் ஆசிரியர்களுக்கு மாணவரை கண்டிப்பதற்கான முழு சுதந்திரத்தையும் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு அரசு பள்ளி இலவசமாக நோட்டு புத்தகங்கள் கொடுத்தும் காலணிகள் கொடுத்தும் இன்னும் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்து கொடுத்தும் மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர முன்வர மாட்டேங்கிறாங்க. காரணம், அரசு பள்ளிகளிலே உள்கட்டமைப்பு வசதி இல்லை அப்படிங்கிறாங்க. உள்கட்டமைப்பு வசதி என்பது குழந்தைகள் உட்காருவதற்கான பெஞ்சுகள், அதேமாதிரி குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி எதுவும் இல்லாமல் மாணவர்கள் அங்கே எங்கள் வீட்டு பிள்ளைகள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் என பெற்றோர்கள் குறை கூறுகின்றன. எனவே அரசு இந்த உள்கட்டமைப்பு வசதிகளை பெருக்குவதுடன் ஆசிரியருக்கு முழுமையான மாணவர்களை கண்டிப்பதற்கான முழுமையான சுதந்திரத்தை அளிக்காத வரை அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேருவது என்பது ஏமாற்றமாகவே இருக்கும்.
மயிலாடுதுறையிலிருந்து முனைவர் நான் ஞானசேகரன் பேசுகிறேன். இப்பொழுது அரசு பள்ளியிலே பல்வேறு நலத்திட்டங்களை அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. அரசு பள்ளியில் தொடர்ந்து முதல் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்லூரி சென்றாலும் மாதந்தோறும் 1000 ரூபாயை அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. இருந்தபோதும் அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை ஏன் குறைகிறது என்ற கேள்வி நம் முன்னே வைக்கப்படுகிறது. அரசினுடைய நலத்திட்டங்களெல்லாம் மாணவர்களுக்கு போய் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் அரசு செயல்பட்டாலும் நம்முடைய பெற்றோர்கள் என்னவோ நம்முடைய குழந்தைகளை ஆங்கில வழி போதனா பள்ளியிலே எவ்வளவு செலவு செய்தாலும் சேர்த்து அவர்கள் மிகப்பெரிய அளவிலே வெற்றியை பெறுகிறார்கள் என்று நம்புகிறார்கள். ஆனால் ஒரு சூட்சுமத்தை அவர்கள் மறந்து விட்டார்கள். இப்பொழுது தனியார் பள்ளிகளிலெல்லாம் பெயரை நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும், ஆனால் சொல்ல விரும்பவில்லை. 9ஆம் வகுப்பு வரை எல்லா மாணவர்களையும் வைத்துக் கொள்கிறார்கள். எல்கேஜி அதே வகுப்பு பள்ளியில் படிக்கிறான் பையன், 9ஆம் வகுப்பு வரைக்கும் வச்சுக்கிட்டு 9ஆம் வகுப்பில் 40 விழுக்காடு மதிப்பெண் பெறக்கூடியவர்களை மட்டுமே 10ஆம் வகுப்பிலே வைத்துக் கொள்கிறார்கள். மற்றவர்களுக்கெல்லாம் WH with held என்று போட்டு ரிசல்ட் அனுப்புகிறார்கள். அதை பார்த்துட்டு பெற்றோருக்கு ஒன்றும் புரியல. வித்து ஹெல்டுனா என்னங்க சாமி அப்படின்னு போய் கேட்குறான். ஒன்றும் இல்லைப்பா, உன் பையன் வந்து 2 சப்ஜெக்டில் ஃபெயிலாக போயிட்டான், அதனால் டிசி வாங்கிக்க. ஐயா நான் எங்கெங்கே போய் சேர்க்கறது, இதை பாரு பாசுன்னு போட்டு கொடுத்துருவேன், நீ எங்கேயாவது போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு 100% தேர்ச்சி விழுக்காட்டை அவர்கள் காப்பாற்றுகிறார்கள். அவர்கள் இப்போ நம்ம கிராமத்தெல்லாம் சொல்லுவாங்க, அவங்கள கழுதையை குதிரையாக்க முடியாது, குதிரையை குதிரையாக்குவாங்க. இதுதான் நடக்குது. அண்மையில் அரசு உதவி பெறக்கூடிய ஒரு தனியார் பள்ளி, அதில் வந்து ரிசல்ட் குறைவது என்பதற்காக 15 மாணவர்களை 9ஆம் வகுப்பில் அனுப்பியிருக்கிறாங்க. என்னுடைய நண்பரோட பையன் வந்து அங்கே இப்போ படிக்கிறான். நேரடியாக அவங்க செயலர் முதல்வரெல்லாம் போய் தலைமை ஆசிரியர்லாம் போய் சந்தித்து சொல்கிறேன். அவங்க வந்து சார் அவன் லாங் ஆப்சண்ட் சார், பையன் பள்ளிக்கூடத்துக்கு வரான், வெளியிலே உட்கார வச்சு அனுப்பிட்டு லாங் ஆப்சண்ட்டு, அவன்லாம் வந்தான்னா ரிசல்ட்டு போயிடும், ரிசல்ட்டுக்காக கழட்டி விட்டுறாங்க. இதெல்லாம் மற்றவங்களுக்கு புரிய மாட்டுது. அரசு பள்ளியில் எப்போ எந்த யாரையும் இப்படி கழட்டி விட்றதில்ல. எத்தனை அட்டை வாங்கினாலும் பரவாயில்ல, எப்படியாவது பையன் படிக்கணும், அவன் ஒரு தீவிரவாதியாக மாறிடக்கூடாது, சமூக குற்றவாளியாக மாறிடக்கூடாதுங்கிறதால அரசு ரொம்ப மெத்தமாக இப்பொழுது கவனமாக இருக்கிறது. அதனை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடன் உடன் வாங்கி போய் சேர்த்து கடன்காரனாக போய் நிற்கிறதுல என்ன இருக்குது? அரசினுடைய திட்டங்கள் எவ்வளவு நல்ல திட்டங்கள் இருக்குது, எவ்வளவு நல்ல பொருள்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள், விலை இல்லாமல், எந்த பலனும் இல்லாமல். இப்பொழுது மாணவர்களுக்கு பேருந்து, இப்போ இலவச பேருந்து, இலவச சீருடை, இலவச புத்தகப்பை, இலவச மிதிவண்டி என்று எல்லாவற்றையும் விலையில்லாமல் நம்முடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசு செயல்படுகிறது. இதனை பெற்றோர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆங்கில முகத்தை விட்டொழிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் சேர்ப்பதனாலே எந்த விதமான மிகப்பெரிய அளவில் பெற்றோர்கள் படித்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் சாதனையாளர்களாக வெளிவரக்கூடிய சூழ்நிலை இருக்குமே தவிர, பெற்றோர்கள் ஏனோதானு இருந்து எந்த இடத்துல சேர்க்கிறது, டியூஷனுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாதவங்கள்ட்ட அந்த விழிப்புணர்வு அவர்களால் ஏற்படுத்த முடியல. இதை பெற்றோர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய நிலையில் மாணவர் சேர்க்கை என்பது பள்ளிகளிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு தனியார் பள்ளிகளுக்கு வரிசை கட்டி நிற்கக்கூடிய மக்கள் அரசு பள்ளிகளை சற்று புறக்கணிக்கிறார்கள். ஆனால் 1ஆம் வகுப்பு தொடங்கி 12ஆம் வகுப்பு வரை பல்வேறு நலத்திட்டங்களையும் புத்தகங்களையும் இலவசமாக விலையில்லா நிலையிலே மாணவர்களுக்கு வழங்கி வரக்கூடிய நிலையிலே அரசு பள்ளிகளை ஏன் புறக்கணிக்கிறார்கள் என்ற ஒரு சிந்தனை மக்களிடையே ஏற்படுத்துவோமானால், மக்கள் இப்பொழுது ஒரு கௌரவ கொலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்கில பள்ளியின் மீது உள்ள மோகத்தின் காரணமாக ஒரு பக்கம் அவர்கள் அங்கு படித்தால்தான் அறிவாளி ஆக வேண்டும் முடியும் என்ற ஒரு சிந்தனை எழுகிறது. அது மட்டுமல்லாமல் அங்கு வகுப்பிற்கு ஒரு ஆசிரியர், அரசு பள்ளிகளை பொறுத்தவரை வகுப்பிற்கு ஒரு ஆசிரியர் என்ற நிலை சில இடங்களிலே மாணவர் எண்ணிக்கையை மதிப்பிடுகின்ற போது குறைகிறது. அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய கழிவறை வசதிகளெல்லாம் நமது அரசு பள்ளிகளில் இல்லை என்ற நிலையை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். எனவே அரசு பள்ளிகளை நோக்கி மாணவர்கள் வர வேண்டுமென்றால் வகுப்பிற்கு ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும். இந்த ஆங்கில மோகத்தை அவர்களிடையே குறைப்பதற்கு தற்போது 7.5% இடஒதுக்கீடெல்லாம் அரசு பள்ளிகள் மூலமே அவர்களுக்கு உயர்கல்வி, வேலைவாய்ப்பு இவற்றெல்லாம் கிடைக்கிறது என்ற விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும். போதுமான கழிப்பறை வசதி, சுகாதார வசதி, குடிநீர் வசதி இவற்றையெல்லாம் கூடுதல் கவனம் செலுத்தி அரசு பள்ளிகளிலே நாம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதோடு அரசு பள்ளிகள் வழங்கக்கூடிய நலத்திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு சென்று சேர்க்கின்ற வகையிலே சிறந்த முறையிலே அவர்களுக்கு அதை விளம்பரப்படுத்தாததும் நமது அரசு பள்ளியிலே மாணவர் எண்ணிக்கை குறைவதற்கு ஒரு காரணமாக அமைந்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மயிலாடுதுறையிலிருந்து செல்வகுமார்.